வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் HF கிடாரிங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம்.
లేదు, తీయలేదు నువ్వు.
அதில் என்னென்னா நாலு மாத கிடாரி கன்றிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கிற கிடாரி மாடுங்க தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம்.
ఉండు.
பாருங்கள், இதெல்லாம் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கிடாரி கன்றுங்க.
ఉమ్.
ஒரு வருஷத்த கன்றும் இருக்குது. விலையை பொறுத்த வரைக்கும் கன்றோட தரத்தை பொறுத்து ஆறாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளேயே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இது பாருங்கள், இது ஒரு அஞ்சு முதல் ஆறு மாத கன்று.
రైట్.
இதனுடைய விலை வந்துட்டு பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க.
ఉమ్.
நம்ம பேசி ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கம்மி பண்ணி கூட வாங்கலாம். பாருங்க, எல்லாம் நல்லா ஒரு தரமான HF கிடாரி.
లేదు, తీయలేదు నువ్వు.
இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நடக்குது.
ఉండు ఉండు.
இதனுடைய லொக்கேஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு பெரிய மாடாக வரக்கூடிய கிடாரிங்க இதுக்கெல்லாம்.
ఉమ్.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.